பத்துல குரு பதவியை பறிப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால சார் அப்படி சொல்றாங்க?
இருக்கிற பதவியிலிருந்தே இன்னொரு பதவிக்கு முயற்சி செய்யக்கூடிய ஒரு அமைப்பை கொடுப்பாரு. அதை நீங்க ஏத்துக்கல அப்படின்னா இந்த பதவி வந்து பறிபோகக்கூடிய, திடீர்னு பத்தாம் இடத்துல குரு இருந்து பதவி பறிபோச்சுன்னு அப்படின்னா நாம வெறுமனே இருந்துகிட்டு இருக்காம நம்மளும் ஓரளவுக்கு முயற்சி பண்ணோம் அப்படின்னா, அந்த காலத்துல பத்தாம் இடத்துல குரு பகவான் இருந்தார் அப்படின்னா உங்களுக்கு வந்து பதவி பறிபோச்சு அப்படின்னா,
அன்பான Rajayogam நேர்களுக்கு வணக்கம். உங்கள் அபிமான Rajayogam டிவிக்கு நீங்க கொடுத்துட்டு இருக்கிற பேரன்புக்கும் ஆதரவுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி. இது Rajayogam ஆன்மீக தகவல் நிகழ்ச்சி. எந்த ஒரு விஷயத்தையுமே மேலோட்டமா பாக்குறதை விட அதை ஆழமா தெரிஞ்சுக்கிட்டாதான் சிறப்பு இல்லையா? அதே மாதிரி அந்த மாதிரியான ஒரு விஷயத்த ஆழமாவும் அற்புதமாவும் சொல்ற நிகழ்ச்சி தான் இந்த ஆன்மீக தகவல் நிகழ்ச்சி. உங்களுக்கு சுவாரஸ்யமாவும் அற்புதமாவும் சொல்றதுக்காக இன்னைக்கு இப்போ நம்ம கூட Rajayogam doctor K Ram sir இருக்காரு. வாங்க சார், welcome பண்ணிடலாம். வணக்கம் சார். சார், குரு பகவானை பத்தி நிறைய விஷயங்கள் வந்து நேர்கள் கேட்டுட்டே இருக்காங்க. தொடர்ந்து நிறைய கேள்விகள் கேட்கணும் அப்படின்னு ஆசை இருக்கு. ஆனா இன்னைக்கு நம்ம ஒரு கேள்விதான் கேட்க போறோம். அது என்னன்னா, பத்துல குரு பதவியை பறிப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால சார் அப்படி சொல்றாங்க?
அதாவது கடந்த நிகழ்ச்சியில ஒன்பதுல வந்து குரு இருந்தால் எந்த மாதிரியான நன்மை அப்படிங்கிற விஷயத்தை உண்மையாகவே பதிவு பண்ணியிருந்தோம். நிறைய விஷயங்கள் வந்து மற்றவங்க சொல்லாத சொல்ல முடியாத நிறைய தகவல் இந்த நிகழ்ச்சியில் இருந்ததுனால தான் இப்போ தொடர்ந்து அந்த குரு பகவானை பற்றியான சந்தேகங்களை நிறைய பேர் யதார்த்தமாக கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த வகையில் பத்துல குரு இருந்தால் பதவி பறிபோகும், அல்லது பத்துல குரு இருந்தால் பாதிப்பு, பத்துல குரு இருந்தால் பல வகையில கஷ்டம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நிறைய பழமொழிகள் சொல்லி வச்சிருக்காங்க. சாஸ்திர ரீதியாக பத்தாம் இடத்துல குரு இருந்தால் பதவி பறிபோகும் அப்படிங்கிறது உண்மைதான். அது எந்த மாதிரி சாஸ்திரம் சொல்லி வச்சுக்குது அப்படின்னா, சாதாரணமாக பத்தாம் இடத்துல ஒரு பாவையாவது இருக்கணும், அதுதான் நல்லதுன்னு சாஸ்திரம் சொல்லிக்குது. அப்படி சொன்ன சாஸ்திரம் இதே பத்தாம் இடத்துல முழு சுப கிரகமா இருக்கக்கூடிய, அனைத்து ராசிகளுக்கும் ஓரளவு அணு கிரகமாக இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் பத்தாம் இடத்துல இருக்கும் பொழுது பதவி பறிபோகும்னு ஏன் சொல்லி வச்சது அப்படின்னா, நன்மையான கிரகமா இருக்கக்கூடிய இந்த உண்மையான கிரகம் உங்களுடைய ஜாதகத்துல பத்தாம் இடத்துல இருந்தது அப்படின்னாலோ அல்லது கோச்சார ரீதியாக பத்தாம் இடத்துக்கு வந்தது அப்படின்னாலோ, நீங்கள் எந்த மாதிரியான உத்தியோகம் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களோ அந்த உத்தியோகம் பறிபோகும். எந்த மாதிரியான தொழில் செய்யறீங்களோ அந்த தொழில வந்து மாற்றம் ஏற்படும். எந்த மாதிரியான வியாபாரம் செய்யறீங்களோ அந்த வியாபாரத்துல வந்து அடியோட மாற்றம் ஏற்படும். இந்த மாதிரியான பறிபோகக்கூடிய ஒரு பெரும் மாற்றத்தை ஏன் செய்கிறார் அப்படின்னா, இருக்கிற உத்தியோகம் பறிபோகும்னு சொல்லக்கூடிய அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் எந்த உத்தியோகம் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களோ அந்த உத்தியோகத்திலிருந்து வேறு உத்தியோகத்துக்கு மாற்றலாகி செல்லக்கூடியது. நீங்கள் சாதாரண உத்தியோகம் பார்த்துக்கிட்டு இருந்தால் கூட உங்களுடைய தகுதிக்கு தகுந்த அல்லது மிகுந்த உத்தியோகம் வேற இடத்துல அமையும். நிறைய முறை வந்து நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உத்தியோகம் பார்க்கங்கிற பேர்ல அங்கே உத்தியோகம் பார்த்துக்கிட்டே அடுத்த உத்தியோகத்திற்கு அடுத்த கம்பெனிக்கு நிறைய பேர் மறைமுகமாக முயற்சி செய்வீங்க. முயற்சி செய்த அந்த லெட்டர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பதிலும் இல்லாமல், அதாவது எந்த ஒரு பதிலும் இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழல் இருந்துகிட்டு இருக்கும். அப்படி இல்லாமல் நீங்கள் மறைமுகமாக எடுத்த அந்த முயற்சிகளுக்கு மகிழ்ச்சியான செய்தி கண்டிப்பாக வரும். இருக்கிற பதவியிலிருந்து அடுத்த நிலைக்கு மேல் பதவி கிடைக்குது அப்படின்னா இந்த பதவி போய்த்தான் ஆகணும். அதைத்தான் பறிபோகுது அப்படிங்கிறது. நீங்க விருப்பப்படாமலே இருந்தால் கூட, நான் எந்த வேலைக்கும் முயற்சி செய்யல, ஏதோ ஒரு வேலை கிடைச்சிருக்குது, நிம்மதியா கஷ்டம் இல்லாம தொந்தரவு இல்லாம இதுலேயே காலத்தை ஓட்டிடலாம்னு நினைச்சால் கூட அதுல ஓட்ட முடியாம திடீர்னு வேறு கம்பெனியிலிருந்து உங்களை வந்து அவங்களே வழிய வழிய வந்து இதை விட அடுத்த பதவிக்கு, இதை விட அடுத்த சம்பளத்திற்கு, இதை விட பல மடங்கு சம்ப ஊதியம் கொடுக்கக்கூடிய அமைப்புல வேறு உத்தியோகம் அமையும் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ அந்த மாதிரியான அடுத்த நிலைக்கு மேல்நிலைக்கு செல்லக்கூடிய முயற்சி உங்களுக்கு இருந்தால் இல்லாமல் இருந்தால் கூட தானாகவே வழியே வழியே வந்து, அல்லது இந்த பதவி சாதாரணமாக இருந்தீங்கன்னு வைங்களே, நம்ம வாயில சொன்னா புரியும், கொஞ்சம் வந்து புரியாம இருந்தது அப்படின்னா மண்டையில் ஒரு கொட்டு வச்சா தானே புரியும். அந்த மாதிரி இருக்கிற பதவியிலிருந்தே இன்னொரு பதவிக்கு முயற்சி செய்யக்கூடிய ஒரு அமைப்பை கொடுப்பாரு. அதை நீங்க ஏத்துக்கல அப்படின்னா இந்த பதவி வந்து பறிபோகக்கூடிய, திடீர்னு என்ன ஏதுன்னே தெரியாம எந்த காரணம் இல்லாம பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் பார்த்த உத்தியோகத்தை வந்து கைவிட வேண்டிய பறிபோகக்கூடிய சூழல் இருக்கும். ஆனால் அந்த மாதிரி பத்துல குரு இருக்கும் பொழுது உங்களுடைய பதவி போச்சு அப்படின்னா நீங்க பயப்பட வேண்டாம். இதை விட அடுத்த ஊதியத்துல பெரிய சம்பளத்துல பெரிய உத்தியோகம் பெரிய நிர்வாகம் உங்களுக்கு காத்திருக்குது அப்படிங்கிறத உண்மை. ஆக பத்தாம் இடத்துக்கு குரு பகவான் வந்தார் அப்படின்னா பாதிப்பு கிடையாது, மிகப்பெரிய பண வரவு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய திறமைகள் வந்து பத்து வருஷமா வேலை செஞ்ச கம்பெனியில உங்க திறமைகள் தெரியாம இருந்தால் கூட அடுத்து போற கம்பெனியில இதே உங்களுடைய திறமைகள் பல மடங்கு பெருமையாக பேசக்கூடிய சூழல் உருவாகிட்டு இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா தன்னுடைய பெயர் வந்து இரண்டு எழுத்துல, அதாவது இரண்டு லெட்டர்ல முடிஞ்சிருக்கும். ஆனால் அந்த கம்பெனியில அவர் வேலை பார்க்கக்கூடிய வருஷத்தை பார்த்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சு வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் வேலை பார்த்திருப்பாரு. ஆனால் அதே வேலையில தான் இருப்பாரே தவிர்த்து அதற்கடுத்து அந்த சர்வீஸை பொறுத்து அவருடைய வந்து அவருடைய உழைப்பை பார்த்து அவருக்கு அடுத்த நிலை வந்திருக்காது. அந்த மாதிரி அடுத்த நிலை வராம கெடுத்து பார்த்தவங்க மத்தியில உங்களை அடுத்தடுத்த நிலைக்கு உயர வைக்கக்கூடிய அமைப்பு இந்த பத்தாம் இடத்து குருவுக்கு இருக்குது அப்படிங்கிறதான் உண்மையான சிறப்பா இருந்துகிட்டு இருக்குது. ஆக நம்மளை பொறுத்தளவுக்கு பத்தாம் இடத்துல குரு இருந்து பதவி பறிபோச்சுன்னு அப்படின்னா நாம வெறுமனே இருந்துகிட்டு இருக்காம நம்மளும் ஓரளவுக்கு முயற்சி பண்ணோம் அப்படின்னா அந்த காலத்துல பத்தாம் இடத்துல குரு பகவான் இருந்தார் அப்படின்னா உங்களுக்கு வந்து பதவி பறி போச்சு அப்படின்னா அடுத்த பதவி அல்லது அடுத்த வேலை கிடைக்குது அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் இந்த காலம் கலிகாலமா இருக்கிறதுனால ஒரே ஒரு வேலைக்கு வந்து ஒரே ஒரு உத்தியோகத்துக்கு ஓராயிரம் பேர் போட்டி போடக்கூடிய சூழல் இருக்கிறதுனால நீங்களும் கொஞ்சம் முயற்சி செய்தால்தான் இந்த மாதிரியான மகிழ்ச்சியான வளர்ச்சிகளை சந்திக்க முடியுங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். பத்தாம் இடத்துக்கு குரு பகவான் வரும் பொழுது உத்தியோகம் மட்டும் பறிபோகுது அப்படிங்கிறத விட நீங்கள் எந்த பதவியில் இருந்தாலும் அந்த பதவி கூட பறிபோய் அடுத்து அதை விட பெரிய பதவி கிடைக்கக்கூடிய, இப்ப சாதாரண ஒரு அரசியல் இருக்கிறோம்னு வைங்க, அந்த அரசியலில் வந்து ஒரு சின்ன தலைவரா, அந்த வட்ட தலைவர், மாவட்ட தலைவர்னு எவ்வளவோ பதவிகள் இருக்குது. அந்த மாதிரி சிறிய பதவிகள்ல இருந்தால் கூட அந்த பதவியை விட்டுட்டு பெரிய பதவி கிடைக்கக்கூடிய இந்த பதவியில் இருக்கும் பொழுதே உங்களுடைய உண்மையை, உங்களுடைய நேர்மையை, உங்களுடைய யோசனையை வந்து பார்த்து பெரிய இடத்துல வந்து மேல் இடத்துல வந்து உங்களுக்கு பெரிய பதவி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக அமையும். அப்போ ஒரு பதவியில தான் ஒருவர் இருந்தானுங்கிற சட்டம் இருக்கும் இல்லையா? அதனால இந்த வட்டம் மாவட்டம் அப்படிங்கிற பதவியை வந்து பறிபோக வச்சுட்டு வேறு வகையான பெரிய பதவி உங்களை தேடி வரும். அடிமட்ட தொண்டனா உள்ளவர்களுக்கு கூட உயர்மட்ட பதவியை ஒய்யாரமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு பத்தாம் இடத்து குரு பகவானுக்கு உண்டான சிறப்பு.
சார், எல்லாருக்குமே தான் செய்யற வேலை அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. யாருக்காவது வேலை பறி போயிடுச்சு இல்ல பறி போற மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும்போது அந்த குரு வந்து பத்துல இருக்கு போல, பத்துல குரு இருந்ததுனாலதான் பதவியை பறிக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லி குழப்பி விட்டுருவாங்க. ஆனா இப்போ இன்னைக்கு நீங்க சொன்ன விளக்கத்தை கேட்கும் போது பதவி மாறணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்தா தைரியமா அந்த சுவிட்ச் ஓவர் வந்து நம்ம எடுத்துக்கலாம், அது நல்ல விஷயம் அப்படிங்கிறத நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம் சார். ரொம்ப நன்றி. என்ன நேயர்களே, இன்னைக்கு Rajayogam ஆன்மீக தகவல் நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறோம். இதே மாதிரி ஆன்மீகம் சார்ந்த நிறைய நிகழ்ச்சிகள் நம்ம Rajayogam டிவில ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. குறிப்பா தினப்பலன், வாரப்பலன், ஆன்மீக தகவல், Rajayogam தரும் வழிபாடு மாதிரியான நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. அது உடனுக்குடனா நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உடனடியா நம்ம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம Rajayogam டாக்டர் கே ராம் சாரோட நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிற அன்பான நேயர்களாகிய உங்கள நிறைய பேருக்கு உங்களுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய யோகங்களை உறுதியா தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஆர்வம் இருக்கிறது எங்களுக்கு தெரியுது. நிச்சயமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது உடனடியா ஸ்கிரீன்ல டிஸ்பிளே இருக்கிற போன் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தமா என்ன டவுட் இருந்தாலும் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணி கேட்கலாம். நல்ல விஷயத்த நாலு பேர் கூட ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு Rajayogam ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம்.